வள்ளி வயலில் உள்ள பரண் மீது அமர்ந்து காண்டு அங்கு தானியங்களை தின்ன வந்த பறவைகளையும் மிருகங்களையும் விரட்டி அடித்தாள். இப்படியாக அவள் அப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருந்த போது அந்த இடங்களில் சுற்றித் திரிந்து காண்டிருந்த முருகப்பெருமான் தற்செயலாக ஒரு நாள் அவளை பார்த்தார். அவளுடைய அழகில் அவர் மயங்கினார். அவள் மீதுதான் ஒருதலை பட்சமாக காதல் காண்டு அங்கு ஒரு வேடன் போன்ற உருவில் அடிக்கடி வரத் துவங்கினார். அப்போது ஒரு நாள் ஒரு பிராணியை துரத்தி காண்டு வந்ததைப் போல வள்ளியிடம் சென்றார். முன்பின் அறியாதவர் வந்துவிட்டாரே என திகைப்புற்று அவரை யார் என கேட்டார். தான் ஒரு வேடன் எனவும் அன்று வேட்டையாட வந்தவர் எனவும் கூறிக்கொண்டார். இப்படியாக வேட்டையாடும் சாக்கில் அவர் தினமும் அங்கு வந்து ஏதாவது பேச்சு கொடுக்க இருவரும் நண்பர்களாயினர். சில நாட்களில் முருகனோ தன்னை மணந்து கொள்ளுமாறு அவளை வற்புறுத்த துவங்கினார். ஆனால் வள்ளிக்கு உள்ளூர பயம். அவரை தனக்கு நம்பி மணமுடிப்பாரா என்ற பயம் வந்தது. ஒரு நாள் அவர்கள் தம்மை மறந்து பேசிக்கொண்டு இருக்கையில் நம்பி தனது வேட்டையாட்களுடன் அந்த இடத்துக்கு வந்துவிட்டார். அவர் வருவதைக் கண்ட முருகனோ தன்னை ஒரு மரமாக ஆக்கி காண்டு அங்கு நின்றார். வந்தவர்கள் சென்றதும் வள்ளி அவர் எங்கு சென்று விட்டார் என அனைத்து இடங்களிலும் தேட அவர் அவளுக்கு தெரியாமல் மீண்டும் வேட உருவில் மாறினார். இன்னொரு முறை அவர்கள் தனிமையில் உரையாடிக் கொண்டே மீண்டும் வந்து தன்னை மணமுடிக்குமாறு முருகன் வற்புறுத்த அவள் மறுத்தாள். தான் முருகனை கணவராக பெற வேண்டும் என்ற நினைப்புடன் இருப்பதினால் தன்னால் அவரை மணக்க முடியாது என்றார். ஆகவே முருகன் ஒரு நாள் வயதான கிழவர் போல அங்கு வந்தார். அப்போது முன்னரே ஏற்பாடு செய்து வைத்திருந்தபடி தன்னுடைய சகோதரர் விநாயகரை யானை போன்று உருவில் வரவழைத்து அவளை துரத்தினார். அவள் பயந்து போய் முதியவரிடம் சென்று பயத்தினால் அவரை கட்டிக்காண்டு உதவி கேட்க அவர் தன்னை மணந்து கொண்டால் மட்டுமே அவளை காப்பாற்றுவேன் என்று கூறி தன்னுடைய உண்மையான உருவை காட்டினார். அதன் பின் இருவரும் மணந்து கொள்ள முடிவு செய்து வள்ளி மலையில் வள்ளியை திருமணம் செய்தார்.